TNTJ நிர்வாகிகள் ஜமாத்துடைய வேலைகளை செய்வதில் அதிக ஈடுபாடு காட்டுவதால் குடும்பத்துடன் செலவிடும் நேரம் குறைந்து விடுகிறது. இது போன்ற சூழலில் ஆண்கள் எப்படி நடப்பது, மேலும் இவர்களின் மனைவிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், விளக்கம் தரவும்.
என்ன கேட்கிறாங்கன்னா, Thowheedh ஜமாத்துல ஒருத்தரை ஈடுபாடா பொறுப்புக்கு வந்துட்டாருன்னு சொன்னா அவர் குடும்பத்துக்கு நேரத்தை செலவழிக்க மாட்டேங்கிறாரு, ஜமாத்துக்கே எல்லா நேரத்தையும் செலவு பண்றாரு, இதனால குடும்பத்தில் அவருடைய பங்களிப்பு குறைகிறது, அவங்க எப்படி நடந்து கொள்ளணும் என்று கேட்கிறாங்க. இது ஒரு நல்ல கேள்விதான். Thowheedh ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கொள்கை என்ன? Quran ல உள்ளபடி நடக்கணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியில நடக்கணும். அப்ப இந்த குடும்பத்து விஷயத்துல எப்படி நடக்கணும் என்பதற்கு இந்த அளவுகோல் பொருந்தும். குடும்பத்தில் எப்படி நடக்கணும் என்பதையும் அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி தராம இருந்திருப்பாங்க, கண்டிப்பா காட்டி தந்திருக்கிறாங்க. அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்துக்கு சேவை செய்யற மாதிரி அவனுடைய மனைவி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அவனுடைய பொருளாதாரத்தை உழைப்பதற்காக வேண்டி அவன் பாடுபட வேண்டும். அதுல எல்லாம் எந்த ஒரு குறையும் வைப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒருத்தர், ஒரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் என்கிற ஒரு தோழர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவரு எப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கார். இரவுல எல்லாம் நின்று தொழுவ ஆரம்பிச்சிடுறாரு. பகல் பூரா நோன்பு, ராத்திரி பூரா வணக்கம் தொழுகை, இது மாதிரி அவர் நடக்கிறார் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை என்ன செய்யறாங்க, போய் சந்திக்க போறாங்க. இந்த மாதிரி அவர் நடக்கிறார் என்ற உடனே அவருக்கு விளக்கம் சொல்வதற்காக அவரை போய் சந்தித்து, எனக்கு ஒரு தகவல் வருகிறது, உன்னை பற்றி ஒரு புகார் வருகிறது. என்ன புகாரு? நீ எப்ப பார்த்தாலும் நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கிறாய், எப்போது பார்த்தாலும் தொழுது கொண்டே இருக்கிறாய் என்று எனக்கு புகார் வருகிறது, உண்மையா? ஆமா அப்படின்னு சொல்றாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, அது ஒரு லிமிட் பண்ணிக்கிறணும். உடம்புக்கு செய்யற கடமைன்னு இருக்கிறது, கண்ணுக்கு செய்யற கடமைன்னு இருக்கிறது, மனைவிக்கு செய்யற கடமைன்னு இருக்கிறது, குடும்பத்துக்கு செய்யற கடமைன்னு இருக்கிறது, அவங்க அவங்களுடைய கடமை அவங்க உங்களுக்கு செய்யணும் என்று அவருக்கு என்ன செய்யறாங்க, அறிவுரை சொல்றாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னலி ஜௌஜிக அலைக ஹக்கா, உன்னுடைய மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன. இன்னலி ஐனிக்கு அலைக்க ஹக்கா, உன்னுடைய கண்களுக்கு செய்யற கடமை, தூங்காம முழிச்சிட்டு இருந்தா கண்ணுக்கு செய்யற கடமை இருக்கு இல்லையா, முழிச்சுக்கிட்டே இருந்தான்னு சொன்னா கண்ணுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். கண்ணு பார்த்துக்கிட்டே இருந்தா கண்ணு கெட்டு போயிரும். அப்ப கண்களுக்கு செய்யற கடமை இருக்கிறது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை சொல்லி இருக்கிறாங்க. அப்ப Islam த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஆன்மீக செயல்ல ஈடுபடுவதாக இருந்தாலும் அதை காரணம் காட்டி மனைவி மக்களுக்கு செய்கிற கடமையில் குறைவு செய்யக்கூடாது. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டா செய்யணும், தொழில்களை கரெக்டா செய்யணும், வியாபாரத்தை கரெக்டா பார்க்கணும். அதுக்கெல்லாம் மேல நேரத்தை ஒதுக்கித்தான் நீங்க வந்து இறைவனுக்காக நேரத்தை ஒதுக்கணும். உங்களுடைய முழு நேரத்தையும் இந்த மார்க்கம் என்ன செய்யல உங்கள்கிட்ட கேட்கவில்லை. முழுசாக நான் கடவுளுக்காக அர்ப்பணிக்க போறேன் என்று நினைத்தவர்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைஞ்சிருக்காங்க, கண்டித்திருக்கிறார்கள். எப்படி கண்டிக்கிறாங்க? 3 பேர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுறாங்கண்டா, ஒரு ஆள் சொல்றாரு, நான் வந்து இனிமே கல்யாணமும் பண்ண மாட்டேன், என்ன கல்யாணம் பண்ண பொண்டாட்டியை காப்பாத்தணும், சம்பாதிக்கணும், இது மாதிரிலாம் போயிரும், நான் ஒரேடிய இறைவனுக்காகவே நான் அர்ப்பணிக்க போறேன்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் வந்து இரவுல தூங்கவே மாட்டேன், இனிமே ராத்திரி பூரா தொழுக தான் போறேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர், நான் வந்து டெய்லி நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டு வர்றாங்க. இந்த மாதிரி பேசின 3 பேர் யார், நீங்க தானான்னு கூப்பிடுறாங்க. ஆமா, நீங்க வந்து எங்களுக்கு மேல இரையச்சம் உள்ள ஆளோ? ரசூல்லா கேக்குறாங்க. அட, உங்களை விட நான் இரையச்சம் உள்ளவன், இவ்வளவு இரையச்சம் இருந்தும் நான் வந்து தூங்குறேனா இல்லையா? நான் தூங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன், சில நாட்கள் நோன்பு வைக்கவும் செய்கிறேன், நோன்பு விடவும் செய்கிறேன், மனைவி மக்களோடு வாழவும் செய்கிறேன். உங்களை விட ஆனா அத்துக்காக்கும் இல்லா, உங்களை விட அல்லாஹ்வை நான் அதிகம் அஞ்சுறவனா இருந்து கூட இதெல்லாம் செய்கிறேன். அப்ப நீங்க என்னமோ எனக்கு மேல இரையச்சம் உள்ளவ மாதிரி காட்ட பாக்குறீங்களா? அப்ப நீங்க இரையச்சம் அதிகமா உள்ள ஆளா இருந்தா கூட இதுதான் லிமிட் உங்களுக்கு. நான் எதை சொல்கிறேன் அதான் லிமிட் என்று சொல்லிவிட்டு, ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, என்னுடைய இந்த வழிமுறையை யார் புறக்கணிக்கிறாரோ அவர் என்ன சேர்ந்தவர் இல்ல. எப்ப பார்த்தாலும் தொழுதுட்டு இருக்காருன்னு வைங்க, அவர் இந்த மார்க்கத்தை சேர்ந்தவர் கிடையாது. எப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சிட்டு இருக்காருன்னு வைங்க, அவர் இந்த மார்க்கத்தை சேர்ந்தவர் கிடையாது. நான் அல்லாஹ்வுக்காக கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்றாருன்னு வைங்க, அவருக்கு Islam த்துக்கு சம்பந்தம் கிடையாது. என்ன செய்யணும்? இறைவனுக்கு கொஞ்ச நேரம் ஒதுக்கி தொழுவணும், அதே நேரத்தில் உடம்புக்கு செய்யற வேலையை கரெக்டா கொடுக்கணும், மனை மக்களோட சந்தோஷமா இருக்கிற வேலைகளை குறை வைக்க கூடாது. இப்படி வணக்க வழிபாடுகளுக்கே லிமிட் போடும் பொழுது அப்ப Thowheedh ஜமாத்துல நிர்வாகியான இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் என்ன செய்ய முடியாது? மனைவி மக்களுக்கு செய்யற கடமைகள்ல குறை வைத்து விடக் கூடாது. குறை வைத்தாரேயானால் அந்த Thowheedhங்கிற கொள்கைக்கு அது எதிரானது என்பதை நிர்வாகத்தில் இருக்கிறவங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். அவர் ஒதுக்க வேண்டிய அளவுக்கு தான் நேரம் ஒதுக்கி இருப்பார். பெரும்பாலும் பஞ்சாயத்து எங்க வருதுன்னா அப்படியெல்லாம் யாரும் அர்ப்பணிச்சுக்கிட்டுலாம் வரல. Thowheedh ஜமாத் நிர்வாகியா இருக்கிற ஆளுக்க அவங்க ஒரு கடையில வேலை செய்யறவங்களா இருந்தா கடைக்கு டியூட்டி கரெக்டா போறாங்க, தொழில் செய்யறவங்களா இருந்தா கரெக்டா தொழில் செய்யறாங்க. ராத்திரில வீட்டு கரெக்டா வந்து என்ன செய்யறாங்க, ராத்திரில போய் வெளியே தங்கிட்டு காலைல 5 மணிக்கு யாரும் வர்றது இல்ல, அது கரெக்டா நினைச்சிடுறாங்க, வீட்டுக்கு வரலாம் வந்துடுறாங்க. அந்த கொஞ்ச நேரம் சாயந்தரம் ஒரு போறாரு பாருங்க, அது பிடிக்க மாட்டேங்குது பெண்களுக்கு. அதுதான் வந்து எப்படி நீங்க வந்து கடமையை நீங்க தவறுறீன்னு, கடமையை தவறும் போதுதான் கடமையை தவறிட்டதா கேட்கணும். எந்த ஒரு நிர்வாகியும் அவர் வந்து கடைக்கு லீவு போட்டுட்டு கடையை மூடிட்டு தப்லீக்ல போறாங்கல்ல, 40 நாளைக்கு நான் வந்து ஜமாத் வேலைக்கு போறேன் அப்படின்னு லாஸ் ஆக்கிட்டா போறாரு. Thowheedh ஜமாத் நிர்வாகியா இருக்கிறவர் கடை வச்சிருந்தாருன்னா கடையை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு சம்பளத்துக்கு இருந்தாருன்னா அந்த சம்பளத்துக்கு கரெக்டா என்ன செய்யறாரு, போகத்தான் செய்யறாரு. ஒரு லீவு நாள் வந்து விட்டது என்று சொன்னால் அன்னைக்கு லீவு எடுத்துக்கொண்டு கொஞ்ச நேரத்தை ஜமாத்து பணிக்கு ஒதுக்குறாரு, கொஞ்ச நேரத்தை குடும்ப பணிக்கு ஒதுக்குறாரு. அதுக்கான வீடே கதின்னு இருக்க முடியுமா? அவர் ஒரு அமானிதமான ஒரு பொறுப்பை சுமந்திருக்காரா இல்லையா? மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதெல்லாம் செய்து கொண்டு மறுமைக்காக வேண்டி சம்பாதிப்பதற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி போனால் அது ஏதோ உரிமை பறிப்பு மாதிரி நீங்க நினைத்துக் கொள்ளக்கூடாது. பெண்களும் அவர் அந்த மாதிரி தொழிலை விட்டுட்டு வியாபாரத்தை விட்டுட்டு கடையை விட்டுட்டு ஓடினார்னு சொன்னா அது செய்ய மாட்டார், செய்யக்கூடாது, தப்பு அது. அப்படி யாரும் செய்வதாக இருந்தால் குறிப்பிட்டு நீங்க என்ன செய்யலாம், புகார் அனுப்பினீங்கன்னா கூப்பிட்டு கூட அவருக்கு அறிவுரை சொல்லுவோம், என்னப்பா உன்னை பத்தி இப்படிலாம் வருதுன்னு நம்ம கேட்போம். அதே நேரத்தில் வந்து அதிகமான புகார் என்னன்னு கேட்டா, இவங்க வந்து அவர் இந்த எல்லா வேலையும் ஒழுங்கா செய்யும் பொழுது வீட்டிலேயே இருக்க மாட்டேங்கிற, எப்போது 24 மணி வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க இதை என்ன செய்யக்கூடாது, அப்படி நினைக்க கூடாது. சரி, நல்ல காரியம் தானே போறாரு, நமக்கு செய்யற கடமையை கரெக்டா தானே செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி அதை நீங்களும் பெண்கள் என்ன செய்யணும், லைட்டா எடுத்துக்கொள்ள வேண்டும். கடமை செலவுக்கு தரல, தொழில் பண்ணல, குடும்பத்தில் ஈடுபாடு இல்லாம இருக்காரு, அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது ஒரு பிரச்சனை எடுத்துக்கொள்ளணும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஊர் உலகத்துல சினிமா கூட்டிட்டு போவாங்க, நம்மளை கூட்டிட்டு போவாங்க, அப்படி அதான் உரிமை பாதிக்கிறான். உரிமை பாதிக்கணும் எங்க வருதுன்னு கேட்டா, ஊர் சுத்திர கூட்டிட்டு போகல, அங்க கூட்டிட்டு போகல, இங்க கூட்டிட்டு போகல, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஊர் உலகம் எல்லாம் எப்படி வந்து வீணா நேரத்தை வீணாக்குகிறார்களோ அந்த மாதிரி நம்முடைய கணவர் வீணாக்கலையே அப்படி நினைக்காமல், சரி நல்ல காரியத்தானே போறாரு, அது நன்மை தானே, நம்மளுக்கு துணையா செஞ்சோம்னு சொன்னா, அதுக்கு சப்போர்ட்டா இருந்தோம்னு சொன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை நமக்கும் கிடைக்கும். அப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது இம்மைக்கு நல்லது, மறுமைக்கு நல்லது.